அடுத்தது stalin டிஸ்சார்ஜ். ஆஸ்பத்திரியை விட்டு வெளியில் வந்துட்டார், அப்போலோ ஆஸ்பத்திரியை விட்டு. உடல் உடல் உடலுக்கு என்ன? நம்ம எடுத்த செய்திகளின் அடிப்படையில் நமக்கு கிடைத்த செய்தி என்னென்னா, stalin அவர்களுக்கு மூளைக்கு இரத்த ஓட்டம் கம்மியாயிடுச்சு, இரத்த ஓட்டம் குறைஞ்சிருச்சு. அந்த இரத்த ஓட்டம் குறைஞ்சதுனால தான் தலை சுற்று அப்பப்போ அவருக்கு வருது. ஏன் மூளைக்கு இரத்த ஓட்டம் கம்மியாயிடுச்சு? மூளைக்கு ஆக்சிஜன் கம்மியாயிடுச்சு. மூளைக்கு ஆக்சிஜன் வந்து சரியான முறையில் போகலன்னா நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு, எந்த நேரத்துலையும் எது வேணாலும் வரலாம். கொஞ்சம் அதிகம் உணர்ச்சி வசப்பட்டால் மூளைக்கு ஆக்சிஜன் குறைஞ்சா மயக்கமாயிடுவாங்க, பல்ஸு கீழே போயிடும், அப்புறம் மிக கடு கஷ்டம். அதனால தான் டாக்டருங்க வந்து மூளைக்கு ஏன் வந்து இரத்த ஓட்டம் குறையுது அப்படின்னு பார்க்கும்போது இதயத்தில் இருந்து இரத்த ஓட்டம் மூளைக்கு போகணும். அப்போ இதயம் சரியில்லாமல் இருந்தால் மூளைக்கு இரத்த ஓட்டம் குறையும். அப்போ இதயத்தில் எதுவும் இருக்கான்னு சொல்லி ஆஞ்சியோ எடுத்திருக்காங்க. ஆஞ்சியோவில் அடைப்புகள் எதுவும் இருந்தால் அதெல்லாம் எடுத்துட்டா இரத்த ஓட்டம் இதயத்தில் அதிகமாயிட்டா மூளைக்கு போகும்னு ஆஞ்சியோ எடுத்தாங்க. ஆஞ்சியோவில் பெரிய இதில் அடைப்பு இல்லை. அப்போ ஏன் ரத்த ஓட்டம் மூளைக்கு குறையுது அப்படின்னு டாக்டர் பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு. அதனால் ஓரளவு சிகிச்சையை கொடுத்துட்டாங்க. ஆனால் சொன்னது, நீங்கள் முழுவதுமாக ஓய்வெடுக்க வேண்டும், நீங்கள் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது. சிஎம்மில் இருந்தால், சிஎம் பதவியில் இருந்தால் எப்படி டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும்? அவன் ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு இருக்கான், கட்சிக்காரன் போகிறான். இப்போ இந்த இந்த திருச்சி சிவா வந்து காமராஜரை பேசி அவருக்கு பெரிய தலைவலி. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சர்ச்சையாக பேசுகிறான், டென்ஷன் ஆகிறாரு. அப்போ அது மூளையை பாதிக்கும்ல. அதனால் ரொம்ப அமைதியாக ரொம்ப இது இல்லாமல் இருக்கணும். நீங்கள் எது எதுலேயும் கவனம் மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் உடலை மட்டும் யோசியுங்கள்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில் கனிமொழி எப்படியாச்சும் துணை முதல்வர் துணை இது முதல்வரை மாற்றணும்னு அவர் நினச்சிட்டா, ஓய்வெடுக்கணும்னு நினச்சிட்டா நம்ம முதல்வருக்கு இதை கேட்போம் அப்படின்னு ஒரே சில முன்னாடி நிற்கிறாங்களாம். ஆனால் அவங்க துர்கா stalin பையனை துணை முதல்வர் ஆக்கியாச்சுல்ல, அதனால தான் பையனை தான் ஆக்கணும் அப்படின்னு அவங்க ஒற்றை காலில் நிற்கிறாங்களாம். துர்கா ஸ்டாலினுக்கும் கனிமொழிக்கும் ஆகாது, ஏழாம் பொருத்தம். அதனால தான் அவங்க புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூட கூப்பிடவே இல்லை கனிமொழியை.
அதனால் stalin ஓய்வெடுப்பாரா? ஓய்வெடுத்தால் முதல்வர் பதவி காலியாகுமா? முதல்வர் பதவி காலியானால் யார் முதல்வர் ஆவார்கள்? அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இப்போ திமுகவில் வர ஆரம்பித்து விட்டது. அதனால் திமுக இனிமேல் பழைய வேகத்துடன் இயங்க முடியாது. stalin கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டால் கூட அவர் உடம்புக்கு ஆபத்தாக முடியும். அதனால் stalin முழு ஓய்வு எடுக்க வேண்டும். அதனால் டென்ஷன் ஆனார்னா கொஞ்சம் அதிக கோபமாக பேசினாலே மூளைக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சிடும், மூளைக்கு போகிற ஆக்சிஜன் பாதிக்கப்படும். அதனால் அவர் வந்து உடலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல ஆயுளுடன் இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வேண்டுறோம். பகை, அவர் ஒன்றும் பகைவர் இல்லை, எங்களுக்கு மாற்று கருத்து கொண்டவர். அதனால் அவருக்கு வந்து உடல் உடல் அளவில் எந்த இதுவும் வந்து அவர் பாதிக்கப்படணுங்கிற கீழ்த்தரமான எண்ணமெல்லாம் எங்களுக்கு இல்லை. அதனால் அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல உடல் நலத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவனை வேண்ட முடியாது, ஏன்னா அவங்களுக்கு தான் பிடிக்காதில்லை. அதனால் எங்களுடைய வாழ்த்தாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். இருந்தாலும் அவங்களுக்கு தான் மனிதாபிமானம் இல்லை, நமக்கு மனிதாபிமானம் இருக்கிறது. ஆனால் stalin முழு பூரண குணம் அடைய அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வாழ்த்தாக தெரிவிப்போம். பட் உடலில் இருக்கும் பிரச்சனைகள் இதுதான். பட் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்த்து தெரிவிக்கிற அதே சமயத்தில் மற்றது தெரிவிக்கணும்.